ஒரு சொல் ஒரு அம்புன்னு சொல்லிட்டு சொல்லும் செயலில் ஈடுபடக்கூடிய செயல்படக்கூடிய தனுசு ராசி என்பர்களே, இந்த 2026 உங்களுக்கு வந்து பெரிய ஜாக்பேட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு மீடியமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஹெல்த்தில் முதல்ல நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன்னா மிகப்பெரிய செல்வமே எது அப்படின்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம்தான். அதில் நீங்கள் முதன்மையாக நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் உண்டு. அது உங்களுக்கு சாதகமாக நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா வார்த்தைகள் தான் மிகப்பெரிய ஒரு இது. ஏன்னா ஃபோனில் தான் நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அதையெல்லாம் ரெக்கார்ட் பண்ணி அடுத்து திருப்பி அங்கே போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால் ஃபோனில் பேசுறது கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க. யாரை பற்றியும் யார்கிட்டையும் பேசாதீங்க. அப்படி பேசாமல் இருக்கிற வரையிலும் உங்களுக்கு என்னன்னா ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வருமானங்கள் எல்லாமே மறைமுக வருமானங்களை உங்களுக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. எடுக்கக்கூடிய காரியங்களை கொஞ்சம் அதிகப்படியான முயற்சிகள் நீங்கள் எடுக்கணும்.